நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். பொங்கல் வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் மாடு, மாட்டு வண்டி பந்தயம், மஞ்சு விரட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு, போலீஸ்காரர் பாதுகாப்பு, பேரிகார்டு, லட்சோப லட்ச ரூபாய்க்கு கேலரிகள், மிகப்பெரிய அளவில் மைதானங்கள், பரிசுகள், வண்டிகள், காரு, கூட்டம் கூட்டமான மக்கள் திரட்டு, இதெல்லாம் சேர்ந்து நடந்து முடிஞ்ச உடனே நாலு பேருக்கு வெட்டு, நாலு பேருக்கு குத்து, நாலு பேருக்கு கல் எறிஞ்சு சண்டை, கோஷ்டி பூசல், பல வழக்கு. இதுதான் இந்த மஞ்சு விரட்டில் பெரும்பாலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நான் ஒன்றை மட்டும் சொல்லி இந்த வீடியோ வாயிலாக இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன். இந்த மஞ்சு விரட்டு தமிழ்நாட்டில் அமுல்படுத்தாத காலகட்டத்தில் லட்ச லட்சமாக மாணவர்கள் கூடி இந்த மஞ்சு விரட்டை கொண்டு வந்தீங்க. நம்முடைய பாரம்பரியம் தான், ஏற்றுக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தை அழித்து கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மார்க் போதைப் பொருள் வியாபாரத்திற்கும் கஞ்சாவிற்கும் எதிராக ஏன் இந்த இளைஞர் சமுதாயம் ஒரு நொடி உட்கார மாட்டேங்கிறாங்க? இளைஞர் சமுதாயம் மட்டும் இல்லை, மகளிர், பெரியோர், பொதுமக்கள், மாணவர்கள் எல்லோரும். நீங்கள் பொங்கல் கொண்டாடுறது முக்கியம் இல்லை, தீபாவளி கொண்டாடுறது முக்கியம் இல்லை, கிறிஸ்மஸ் கொண்டாடுறது முக்கியம் இல்லை, நம்முடைய ரம்ஜான் கொண்டாடுவது முக்கியமில்லை, மஞ்சு விரட்டு கொண்டாடுவது முக்கியமில்லை, மஞ்சு விரட்டு பந்தயங்கள் கொண்டாடுவது முக்கியமில்லை. டாஸ்மாக்கை மூடுறதுக்கு ரோட்டில் உட்காராத வரைக்கும் சமுதாயம் அழிந்து விடும், சமுதாயம் சீர்பட்டு போகும். மிகப்பெரிய புரட்சி நோக்கி பயணிக்க வேண்டிய சூழ்நிலை. ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து மஞ்சு விரட்டுக்கு உட்கார்ந்தது மாதிரி டாஸ்மாக்கை மூடுறதுக்கு உட்காரணும். அப்படி உட்கார்ந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை கொண்டு வந்தால் மட்டும்தான் வாழ்நாளில் நம்ம வந்து சமுதாயத்தை, எஞ்சி இருக்கிற சமுதாயத்தை பாதுகாக்கலாம். இல்லைன்னா எதிர்காலம் எப்படி இருக்குன்னே சொல்ல முடியும். கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், தொழில் வல்லுநர்கள், பொதுமக்கள், மகளிர், பெண்கள் எல்லாரும் சேரணும். எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம். ஒட்டுமொத்த வருமானம் அதில் போகுது. பேசிக்கிட்டு போகிற விஷயம் கிடையாதுங்க இது. சும்மா அரசியல்வாதி ஓட்டுக்காக வந்து பேசிட்டு பேசிடுவாங்க, அப்படிப்பட்ட விஷயம் இல்லை. நம்முடைய வாழ்க்கை சீரழிக்கிற இந்த இன்றைக்கு ஒரு காலத்தில் பெரியவங்க மது அருந்துற பழக்கங்கள் உள்ள பெரியவங்கெல்லாம் பார்த்தா குடிச்சிட்டு பத்திரமா வருவாங்க, குடிச்சிட்டு அவங்க வாடி படுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு கஞ்சா குடிச்சிட்டு ஹேண்ட்ஸ் போயில் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு சிலர் சிறுமூளை பாதிப்படைந்து என்ன செய்வதுன்னு தெரியாமல் கொலை செய்கிற அளவுக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். சமுதாய வீதியில் அநாகரிகமாக இருக்கிறாங்க.
படுத்துக்கிட்டே உருண்டுகிட்டே பேசுகிறாங்க. ஆடை இருப்பது கூட தெரியவில்லை, யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று தெரியவில்லை. வருமான இழப்பு, உடல் நலமின்மை, குடும்பம் போகிறது, குடும்பத்தில் கஞ்சிக்கு வழி இல்லை, பெண் குழந்தைகளை படிக்க வைக்க முடியவில்லை, பெண் குழந்தைகளை திருமணம் செய்து வைக்க முடியவில்லை. பல வீடுகளில் தினசரி தீபாவளியும் பொங்கலும் நள்ளிரவு முழுவதும். ஆக இது அனைத்தும், இந்த நம்முடைய உழைப்பு அனைத்தும் ஒரு வகையில் டாஸ்மார்க் போதைப் பொருட்கள் மூலம் உறிஞ்சப்பட்டு அரசியல்வாதிகளுடைய கஜானாவில் சேர்கிறது. இந்தியாவில் கருப்பு பணம் ஐநூறு பில்லியன் டாலர் இருப்பதாக சொல்கிறார்கள். வரி செலுத்தாத நாடுகள் என்று சில வரி புகலிடங்கள் இருக்கிறது. அந்த வரி புகலிடங்களில் மட்டுமே எத்தனையோ லட்சம் டாலர்கள் அங்கே டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. உலக வருமானத்தில் இந்தியாவில் தான் கருப்பு பணத்தில் இந்தியா எட்டாவது இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆக ஒட்டுமொத்தமாக அதில் தமிழ் மாநிலத்தில் இந்த டாஸ்மாக் வருமானத்தை வைத்துத்தான் அரசு நடத்துகிறது என்று சொன்னால் அதில் என்னங்க இருக்குது விஷயம்? யார் யார் இளம் விதவைகள்? எத்தனை நாள் இதை பேசிக்கிட்டே இருக்க போகிறோம்? டீ கடை பெஞ்சில் நெஞ்சு வரை கொதிக்கக்கூடிய நாம் அனைவரும் என்றைக்கு அதை புரட்சியாக மாற்றி டாஸ் மஜ்ஜுவிரட்டுக்கு மீட்டு கொண்டு வருவதற்கு எப்படி புரட்சி செஞ்சீங்களோ அதை போல போதைப் பொருளையும் டாஸ்மார்க்கையும் மூடுவதற்கு மிகப்பெரிய புரட்சி மீன் சீக்கிரம் வேணும், நாட்கள் கணக்கில் சீக்கிரம் வேணும் என்பதை சொல்லி உடனடியாக நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.